மிக குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள், பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், விசேட தேவைக்கு உட்பட்டவர்களுக்கு இலவச மின்சார இணைப்பு வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக குடிசை கைத்தொழில் செய்பவர்களுக்கு, சிறு உற்பத்தியாளர்களுக்கு, சிறு விலங்கு பண்ணையாளர்களுக்கு, சிறு விவசாயம் செய்பவர்களுக்கு மானிய அடிப்படையிலே மின்சாரத்தை வழங்கக்கூடிய ஏற்பாடுகளை கௌரவ அமைச்சர் அவர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விவசாயம் மற்றும் மீன்பிடிக்கு கடந்த காலங்களிலே வழங்கப்பட்ட மானிய அடிப்படையிலான எரிபொருள் வழங்குகின்ற செயற்பாட்டுக்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்பட்டதாக காணப்படவில்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் மீளக்குடியேறிய மக்கள், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் செய்கின்ற விவசாயம், மீன்பிடி இரண்டுக்கும் குறைந்த விலையில் மானிய அடிப்படையிலே எரிபொருளை வழங்குகின்ற செயற்பாட்டுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்று இங்கு கேட்டுக்கொள்கிறேன்.
சோலார் பேனலுக்காக காணி ஒதுக்கும் பொழுது மிக கவனமாக அந்தந்த கிராமங்கள் இருக்கிற நிலத்தினுடைய எண்ணிக்கையை பார்த்து நீங்கள் வழங்க வேண்டும். கிரிட்டுக்கு அருகாமையிலே இருக்கிற காரணத்தினால சோலார் பேனலுக்குரிய அந்த நிலங்களை வழங்கினார். சோலார் பேனல் முக்கியம், சோலாரினுடைய உற்பத்தி முக்கியம். ஆனால் அவர்கள் சோலார் பேனலுக்கு அந்த நிலங்களை எடுக்கும் பொழுது அவர்கள் கட்டுவது சாதாரண கம்பெனியில் கட்டும் பொழுது அந்த பொழுது கட்டுற அந்த லீசிங் தொகை மட்டும்தான். இன்று எங்களுடைய வவுணதீவு பிரதேச பிரிவு எடுத்தால் அதில் ஈச்சந்தீவு கிராமத்தை எடுத்தால் ஈச்சந்தீவில நிலமே இல்லை. ஈச்சந்தீவு கிராமம் வளர்றதுக்கு இனி வளர்ச்சிக்கான இடமே இல்லை.
உண்மையிலேயே இந்த சோலார் பவர் சிஸ்டத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதுக்கு மாறாக இன்று அமைச்சு அதுக்கு பலவிதமான கட்டுப்பாடுகள் வைத்துக் கொண்டிருக்கிறது. கேர்டைல் ஆன் சண்டேஸ் டெரிஃப் அல்லது ஜெனரேஷன், இப்படி பல்வேறு அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு சூழ்நிலை நாங்கள் காணுகிறோம். ஆக உண்மையிலே நாங்கள் இதனை கம்ப்ளீட் சோலார் சிஸ்டத்துக்கு மேக்சிமம் முடிஞ்ச வரையில் எங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணாத நிலையிலே 50% கூட நாங்கள் டார்கெட் இன்னும் அச்சீவ் பண்ணவில்லை. அந்த நிலையிலே நாங்கள் அந்த சோலாரை டிலே பண்ணி தாமதப்படுத்தி அதற்கான தாமதப்படுத்துகின்ற போது அது உண்மையிலேயே இன்னும் இலங்கையினுடைய foreign எக்ஸ்சேஞ்ச் எங்களுடைய கோஸ்ட் அதிகரிக்கும். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் அதை பற்றி நீங்கள் அதை சிந்திக்க வேண்டும். ஆகவே இந்த விடயத்திலே முடியுமான வரையில் சோலார் சிஸ்டம் எந்த ஸ்பெஷலி நார்த் ஈஸ்ட் பகுதிகளிலே மொனராகல, ஊவா போன்ற மாகாணங்களிலே இந்த solar system, North Central Province, North Western Province போன்ற பிரதேசங்களிலே இந்த சோலார் சிஸ்டத்துக்கு நீங்கள் அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும்.